ஏக்கோய், நேற்று தானக்கா போட்டியெல்லாம் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு எதுக்குக்கா கூப்பிட்டு உக்கார வச்சிருக்காவோ? ஏக்கா உமாக்கா, என்னக்கா ஒரு விவரம் இல்லாமல் இருக்கியாக்கா? நேற்று போட்டி முடிஞ்சிருக்கு, இன்னைக்கு பரிசு கொடுப்பாங்களா இருக்கும், அதுக்கு தான் கூப்பிட்டுருக்காங்க. ஏட்டி நெட்டவள்ளி, உனக்கு தமட்டி விவரம் இல்லை. ஒரு போட்டி மட்டும் வச்சுட்டு எப்படிட்டி நிறுத்துவாவோ? ஒரு நாலஞ்சு போட்டி வைப்பாங்கன்னு நினைக்கேன். அட ஆமா ஏக்கா, நீங்க சொன்ன மாதிரி நிறைய போட்டி வச்சாலும் வைப்பாங்க. எத்தனை போட்டி வச்சாலும் பரவாயில்ல, கோல போட்டி முதல் பரிசு கீதா தான். நான் தான் அந்த பீரோவை ஜெயிக்க போறேன். என் புருஷன் வேற பீரோ வாங்கித்தாங்க பீரோ வாங்கித்தாங்கன்னு கேட்டா வாங்கியே தரமாட்டுக்காரு. உங்க எல்லார் வீட்லயும் பீரோ இருக்குல்லட்டி, அதனால எல்லாரும் எனக்கு விட்டு கொடுத்துருங்க சரியா? எம்மாடி கீதா, அதை நீ நேத்தே சொல்லியிருக்கணும். போட்டியெல்லாம் முடிஞ்சு போச்சு, அவங்க யாரை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. ஏக்கா, நீங்க ஏங்க கவலைப்படுதீங்க? நான் தான்க்கா ஜெயிச்சிருப்பேன். கண்டிப்பா என் வீட்டில் தான் பீரோ இல்லை, நான் தான் ஜெயிக்க போறேன். ஏட்டி கீதா, நீ கல்யாணம் ஆகி வரையில பீரோலாம் கொண்டு வரலையாட்டி? ஏச்சி, பீரோ கட்லி எல்லாமே கொண்டு வந்தாச்சு. அது எல்லாம் இந்த துருப்பிடிச்சு போய் அந்த எடை கடைக்கு போட்டு பேரிச்சம்பளம் வாங்கி சாப்பிட்டுட்டோம். நல்ல கதையா இருக்கே. நீ பேரிச்சம்பளம் வாங்கி தின்னுட்டனா அதுக்கு நாங்க பரிசு விட்டு கொடுக்க முடியுமா? நாங்கெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம். ஏய் நெட்டவள்ளி, ரொம்ப பேசாத சரியா? நீ ஒன்றும் விட்டு கொடுக்க வேணாம். பரிசு அனௌன்ஸ் பண்ணும்போது பாரு, கோலை போட்டி முதல் பரிசு கீதான்னு சொல்லும்போது உன் முகரை எங்க கொண்டு போய் வச்சுக்கிறேன்னு நானும் பார்க்கேன். பாப்போம் பாப்போம், யார் ஜெயிக்காங்கன்னு பார்ப்போம். இந்த ஆச்சி வீட்டில் தான் பீரோவே இல்லை. ஆச்சி நீயாவது ஒரு பீரோ வாங்கிட்ட. ஆச்சி இன்னும் இந்த பழைய காலத்து தகரப்பட்டியில தான் துணிமணிகளாக வச்சுக்கிட்டு இருக்கு. ஆச்சி தான் எனக்கு தெரிஞ்சு வின் பண்ணுன்னு நினைக்கேன். ஆச்சி கோலம் ரொம்ப அழகா இருந்துச்சு. பாப்போம் டி பாப்போம், ரிசல்ட் வரும்போது பார்ப்போம். கோலை போட்டி முதல் பரிசு கீதா தான், கீதா தான், கீதா தான். ஏ சீப்ப, நீ பாட்டு சொல்லிட்டே திரி, உனக்கு கிடைச்சா பார்ப்போம்.
வணக்கம் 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 நம்ம ஊர் தாய்மார்களே.
ஐ, பஞ்சாயத்து தலைவர் வந்துட்டாரு, பஞ்சாயத்து தலைவர் வந்துட்டாரு. கீதாக்கா, பஞ்சாயத்து தலைவர் வந்துட்டாருன்னு சும்மா இருக்கேன், இல்லைன்னா உங்களை சும்மா விட மாட்டேன், பார்த்துக்கிடுங்க. அடைச்சிப்ப நெட்ட குரங்கு. என்ன இந்த நெட்டவள்ளி, அவளை நெட்ட குரங்குன்னு இந்த கீதா சொல்றா, காதுலே வாங்காத போல திரும்பிக்கிட்டா. ஒரு சில நேரம் கேட்டிருக்காதோ, நம்ம காதுக்கு மட்டும் எப்படி கேட்டுச்சு? சரி, எப்படியும் போறாளுவோ, நம்ம அடுத்த போட்டியிலையாவது பரிசு வாங்க பார்க்கணும். கோலம் போட நமக்கு தெரியாது, எப்படியும் நமக்கு பரிசு கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. சரி, அடுத்து என்ன போட்டின்னு பார்ப்போம்.
எம்மா நம்ம ஊர் தாய்மார்களே, நேற்று கோல போட்டியில் ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணி ரொம்ப அழகழகான கோலம் போட்டிருந்தீங்கம்மா. கெஸ்ட்டாக கூட்டிகிட்டு வந்திருந்த ஜட்ஜு ரொம்ப அழகாக கோலம் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. அவங்க ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதை வந்து ஆனால் நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம்மா. எல்லா போட்டிகளும் முடிஞ்ச பிறகு தான் ரிசல்ட்டு அனௌன்ஸ் பண்ணுவோம். அது வரைக்கும் கொஞ்சம் காத்து இருக்கணும். இன்னும் நிறைய போட்டிகள்லாம் நடத்த வேண்டியது இருக்குமா. யாரும் கவலைப்படாதீங்க. எல்லோருக்கும் பரிசு உண்டு உண்டு உண்டு.
பஞ்சாயத்து தலைவர் ஐயா, அதப்படி எல்லாத்துக்கும் பரிசு உண்டு. கோல போட்டி முதல் பரிசு கீதா தானே? நீங்க எனக்கு மட்டும்தான் பரிசு கொடுக்கணும்.
ஏம்மா கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா. ஒன்றும் யார் ஃபஸ்ட்டு ப்ரைஸ்னு முடிவு பண்ணவே இல்லை. எல்லா போட்டிகளுக்கும் முதல் பரிசு மட்டும்தான் கிடைக்கும், ரெண்டாவது மூணாவதெல்லாம் கிடையாது. சரியா? அடுத்து வந்து நம்ம வைக்க போகிற போட்டி வந்து பாட்டு போட்டி.
என்னது பாட்டு போட்டியா? ஐயையோ, நமக்கு பாடவே வராதே. நம்ம பாடுனா யாரும் கேட்க மாட்டாவோ. சே, என்ன செய்ய, பாட்டு போட்டி வச்சுட்டாவோ. சரி, அதுக்கடுத்து போட்டியில் கலந்துக்கிடுவோம். பாட்டு போட்டி நமக்கு வேண்டாம். ஐ, பாட்டு போட்டியா? ஜாலி ஜாலி ஜாலி. அதுலேயும் நம்ம தான் ஜெயிக்க போறோம். நம்மளை மிஞ்சின சிங்கர் இங்க உலகத்திலே கிடையாது. நல்ல முடிவு பஞ்சாயத்து தலைவரே. நான் நல்லா பாடுவேன். நான் ஒரு பாட்டு டீச்சராக்கும். நான் வேணா ஒரு பாட்டு பாடி காமிக்கவா?
இல்லைம்மா வேண்டாம். உங்கள் திறமைகள் எதுவாக இருந்தாலும் ஸ்டேஜில் வந்து காமிங்க, சரியா?
ஆ சரிங்க தலைவரே. பஞ்சாயத்து தலைவர் ஐயா, என்ன பாட்டு பாடணும்? அது நாங்களே செலக்ட் பண்ணிக்கலாமா, இல்லை நீங்க தான் தருவீங்களா?
அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் தான் பாட்டு செலக்ட் பண்ணி சீட்டு வச்சுருக்கோம். அந்த சீட்டை மறைச்சி உங்ககிட்ட காமிப்போம். நீங்கள் எந்த பாட்டை செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த பாட்டை தான் நீங்கள் பாடணும், சரிங்களாம்மா?
அப்படியா? இதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கா? சரி ஓகே தலைவரே. இதுக்கெல்லாம் இந்த கீதா பயப்படவே மாட்டா. கீதாக்கு எந்த பாட்டு கொடுத்தாலும் கைவந்த கலை. அவ பாட்டுக்கு பாடி முடிச்சுடுவா. கீதாக்கா ரொம்ப பீத்தாதீங்க என்ன, இந்த பாட்டு போட்டியில் நான் தான் ஜெயிப்பேன். நெட்டவள்ளி, உனக்கு பாட்டுன்னா என்னன்னு தெரியுமா? கர்நாடிக் சிங்கர்லாம் எனக்கு நல்லா தெரியும். உங்களுக்காவது கர்நாடிக் சிங்கர் தான் தெரியும். எனக்கு ஹிந்தி, மலையாளம் எல்லாமே தெரியும். போங்கக்கா, நான் தான் ஜெயிப்பேன். பாப்பா மட்டி, எனக்கு போட்டியாளரா நீ என் கால் தோசைக்கு வரமாட்டேன். உங்கள் கால் தோசைக்கு வரமாட்டேனா? ஏக்கா இப்படிலாம் பேசாதீங்க. உங்களுக்கெல்லாம் என் பாட்டால தான் நான் பதில் சொல்லுவேன். என் பாட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க, அதுக்கப்புறம் வாயடைச்சு போயிருவீங்க. சரிட்டி, பாப்போம் பாப்போம். முதல்ல நீ திரும்பு. நம்ம நல்லா பாடிடுவோன்ற வயித்தெரிச்சல்.
எம்மா, நம்ம ஊர் தாய்மார்களே, என் கையில் நிறைய சீட்டு இருக்குமா. இதில் வந்து ஒரு சீட்டை எடுங்க. அதில் என்ன பாட்டு இருக்கோ அந்த பாட்டை தான் நீங்கள் பாட போகிறீங்க, சரியா? சரி வாங்க, ஒவ்வொருத்தங்களா வந்து சீட்டை எடுத்துக்கோங்க.
நான் தான் முதல்ல சீட்டை எடுப்பேன்.
சரிங்கம்மா, வாங்க. உங்களுக்கு என்ன பாட்டு வந்திருக்குன்னு பார்ப்போம். எந்த சீட்டுமா எதுன்னு சொல்லுங்கள், நான் படித்து சொல்கிறேன்.
இந்த மூணாவதா உள்ள சீட்டு தான்.
எம்மா, உங்களுக்கு வந்திருக்க பாட்டு என்னன்னு தெரியுமா?
சொன்னாதானே தம்பி தெரியும்.
உங்களுக்கு வந்திருக்க பாட்டு என்னன்னா மார்கழி திங்கள் அல்லவா அந்த சாங்.
என்னது இந்த பாட்டா? ஐயையோ, இது ஒரு இழுவ சாங்கு, சோகமான சாங்கு.
இதை பாடணும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காதே.
ஏம்மா, எவ்வளோ அழகான பாட்டு, இதை போய் நல்ல பாட்டு இல்லைன்னு சொல்கிறீங்களே.
இல்லை அதுக்கு இல்லை, ஒரு குத்துப்பாட்டு கித்துப்பாட்டு இல்லையா? தம்பி, நான் வேற சீட்டு எடுத்துக்கிட்டுமா?
அதெல்லாம் முடியாதுக்கா, இந்த சீட்டு தான், போய் உட்காருங்க.
ச்சே, பேசாம உட்காந்து இருந்திருக்கலாம். தேவையில்லாம முதல்ல போய் இந்த பாட்டை போய் செலக்ட் பண்ணிட்டோம். சரி என்ன பண்ண, இதை தான் பாடியாகணும் போல. சரி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பாடுவோம். இவட்ட வேற சபதம் விட்டுட்டோமே. சரி ஜெயிச்சு காட்ட வேண்டியதான். தம்பி, எனக்கு இந்த ரெண்டாவது சீட்ல என்ன இருக்குன்னு பார்த்து சொல்லு.
ஏக்கா, உங்களுக்கு வந்திருக்க பாட்டு என்னன்னா மன்னவனே அழலாமா கண்ணீரை விடலாமா, அந்த பாட்டுக்கா, பழைய பாட்டு.
அப்படியா? சரி சரி, எந்த பாட்டு வந்தா என்ன, நல்ல பாட்டு தான். சீ, என்ன இது கேவலமான பாட்டா இருக்கு, நல்ல பாட்டே இல்லையா? ஒரே அழுக சாங்கா இருக்கு. சீ. ஏப்பா தம்பி, என்னால் எந்திரிச்சு வர முடியாது. எனக்கு இந்த 1ஆம் நம்பர் சீட்டில் என்ன பாட்டு இருக்குன்னு பார்த்து சொல்லு. கொஞ்சம் நல்ல பாட்டா சொல்லு, பழைய காலத்து பாட்டா. இந்த காலத்து பாட்டெல்லாம் எனக்கு பாட தெரியாது.
சரி ஆச்சி, 1ஆம் நம்பர் சீட்டில் இருக்க பாட்டு என்ன தெரியுமா? சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, அந்த பாட்டு.
ஏப்பா தம்பி, இது என்னப்பா சண்டை கோழி வெடை கோழின்ட்டு, இது என்ன பாட்டு? நல்ல பாட்டே இல்லையா? ஏ அப்பா, எவ்வளோ அழகான பாட்டு. இந்த பாட்டு நமக்கு வந்திருந்தா கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிச்சிருப்போம். ஆனால் இந்த கிழவிக்கு போயிருச்சே, இந்த கிழவி எப்படி தான் பாட போதும் இந்த பாட்டை.
ஆச்சி, இந்த பாட்டு எதுவும் பிடிக்கலைன்னா கடைசியாக உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் மாற்றிக்கிடலாம்.
அப்படியா? எப்படியாவது நம்ம ஆச்சிட்ட பேசி அந்த பாட்டை வாங்கிட வேண்டிதான். ச்சே, நமக்கு இந்த மன்னவனே அழலாமா அந்த சாங் ரொம்ப பிடிக்கும். பேசாம நயன்தாராக்கிட்ட இருந்து அந்த பாட்டை நம்ம வாங்கிட வேண்டிதான். தம்பி, என்னாலும் எந்திரிச்சு வர முடியல. எனக்கு இந்த 5ஆம் நம்பர் சீட்டில் என்ன இருக்கோ அந்த பாட்டை சொல்லு. ஏ நெட்டவள்ளி, அவங்க தான் ஆச்சு சரின்னு விட்டாச்சு. உனக்கு என்ன, இன்னும் கல்யாணமே முடியலை. போய் எந்திரிச்சு போய் வாங்குறதுக்கு உனக்கு என்ன செய்யுது? கீதாக்கா, நான் உங்ககிட்ட பேசலை, தேவையில்லாமல் பேசாதீங்க. அப்புறம் உங்களுக்கும் எனக்கும் சண்டை தான் வரும், பார்த்துக்கிடுங்க. எப்படியோ ஒளிஞ்சு போ. நமக்கெல்லாம் ஒரு நியாயம், இவளுக்கு மட்டும் ஒரு நியாயமா? சொன்னா சண்டைக்கு வருவாளாம். சீ போய் தலப்ப. தம்பி, நாயினா அப்படிதான் குலைக்க தான் செய்யும். நீ என்ன பாட்டுன்னு பார்த்து சொல்லு. ஆமாப்பா தம்பி, அந்த நாய்க்கு என்ன பாட்டுன்னு கேட்டு சொல்லு சீக்கிரம்.
ஏக்கா, உங்களுக்கு நீங்கள் எந்த பாட்டுனாலும் பாடிக்கலாங்க்கா, உங்கள் விருப்பம்தான். சீட்டில் அப்படி தான் எழுதியிருக்கு, உங்கள் விருப்பம் அப்படின்னு எழுதியிருக்குக்கா, எதுனாலும் பாடிக்கோங்க.
அது எப்படி அவளுக்கு மட்டும் அவளுக்கு பிடிச்ச பாட்டை பாடிக்கிடலாமோ? இது போங்காட்டம். நாங்கள் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்க பாட்டு இந்த அழுகிற மாதிரி பாட்டை பாடணும், அவ மட்டும் நல்ல பாட்டாக படுத்து பாடணுமோ? இதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது.
ஏக்கா, நாங்கள் சீட்டில் நீங்கள் எடுத்த சீட்டை தானக்கா சொல்ல முடியும், அதில் இருந்ததை தான் நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். இந்த பாட்டை பாடுறதா இருந்தால் பாடுங்க, இல்லைன்னா உங்களுக்குள்ளே மாற்றிக்கோங்கக்கா.
என்ன இவன் முட்டை நம்மளை பாட வேணாம்னு சொல்லிடுவான் போலயே. சரி, நம்ம ஆச்சிட்ட மாத்திக்கிட வேண்டியதான்.
நெக்ஸ்ட்டு உமாக்கா, நீங்கள் வாங்க. கடைசியாக உங்களுக்கு ஒரு சீட்டு மட்டும்தான் இருக்குது. என்னன்னு பார்த்து சொல்லவா?
இல்லை இல்லை, வேண்டாம், எனக்கு பாட்டு பாட வராது, நான் வரல. இவங்க மட்டும் பாட்டு பாடட்டும்.
அப்படியாக்கா? சரிக்கா, நீங்கள் அடுத்த போட்டியில் கலந்துக்கிடுங்க, சரியா?
ஆ சரி தம்பி.
சரி, நம்ம ஊர் தாய்மார்களே, நாளைக்கு காலையில் 10 மணிக்கு பாட்டு போட்டி, எல்லாரும் தயாராக இருந்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு இந்த பாட்டு வேணான்னா உங்களுக்குள்ளே ஷேர் பண்ணி எங்ககிட்ட சொல்லிடுங்க, அவ்வளோதான்.
தம்பி, எனக்கு இந்த மன்னவனே அழலாமா அந்த பாட்டு நயன்தாராக்கு கொடுத்தீங்கல்ல, அந்த பாட்டை நான் வாங்கிக்கிடலாமா?
அவங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் அந்த பாட்டை நீங்கள் வாங்கிக்கிடலாம், உங்களோட பாட்டை அவங்களுக்கு கொடுத்துக்கிடலாம்.
என்னது இது, ஆச்சிட்ட நம்ம வாங்கலாம்னு நினைச்சா ஆச்சி நயன்தாராக்கா கொடுக்க போறாங்களா? ஆச்சி என் பாட்டை வாங்கிக்கோங்க ஆச்சி, நல்ல பாட்டு. இல்ல கீதா, எனக்கு நயன்தாராவோட பாட்டு தான் வேணும். சி விசக்கிழவி, நம்மகிட்ட இந்த பாட்டை வாங்க மாட்டேன்னு சொல்லிருச்சே, எப்படியும் ஒளிஞ்சு போகுது.
நயன்தாராக்கா, உங்களுக்கு இந்த பாட்டை மாற்றுறதுல எதுவும் பிரச்சனை இல்லையே?
இல்லை தம்பி, பிரச்சனைலாம் எதுவும் இல்லை. ஆச்சிக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்குன்னா சரி பாடட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வேணா ஆச்சியோட பாட்டை எடுத்து பாடிக்கிடுறேன். ச்சே, நமக்கு தான் பாட்டு மாத்துறதுக்கு ஆளே இல்லை. இந்த நெட்டவள்ளி அந்த பாட்டை மாற்றே விட மாட்டா. சரி ரைட்டு, நம்ம இந்த பாட்டையே பெஸ்ட்டாக பாடுவோம்.
சரி, நாளைக்கு எல்லாரும் கரெக்டாக 10 மணிக்கு வந்துருங்கம்மா, ரெடியாகி வந்துருங்க. அவ்வளவுதான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.